ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi samayal vlog channel. இது பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை மத்தியானம் அன்னைக்கு எடுத்த வீடியோ. மத்தியானம் சமையல் செய்கிறதுக்கு முன்னாடி கேஸ் ஸ்டவ்வு, கவுண்டர் டாப்பு, பின்னாடி உள்ள செவர், இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சோப் போட்டு தொடச்சி எடுத்துருவேன். டெய்லியுமே இந்த மாதிரி நான் வந்து செஞ்சுருவேன். எப்போயுமே மத்தியானம் தொடப்பீங்களான்னு கேட்டால் இல்லை, காலையிலையும் வந்து நான் வந்து தொடச்சி எடுத்துருவேன். காலையில் வந்து தொடக்காட்டினா மட்டும்தான் மத்தியான நேரத்தில் வந்து நான் வந்து தொடச்சி எடுப்பேன். இப்போல்லாம் மழை டைம் அப்படிங்கிறதுனால காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறம் மத்தியான நேரத்தில் தான் குளிக்கிறது. அதனால் மத்தியானம் குளிச்சுட்டு வந்து ஸ்டவ்வெல்லாம் தொடச்சிட்டு வைக்க வேண்டிய பொருள் எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல வந்து எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த பக்கம் வந்து எப்போவுமே தீபம் ஏற்றிட்டு தான் சாமி கும்பிட்றதுனால அந்த பக்கம் சைடில் தீபம் வந்து வச்சுட்டு ஆயில் கேனையும் அந்த பக்கம் சைடில் வச்சுருக்கேன். மஞ்சள் குங்குமம் கேஸ் ஸ்டவ்வுக்கு வைக்கிறதுக்குன்னே அந்த இடத்துல வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் அந்த இடத்துல வந்து மூலையில் சைடில் வச்சுருவேன். அது வந்து ரேராக தானே, ஒரு நாளைக்கு ஒரு தடவை தானே எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வச்சுருவேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தீபம் வந்து ஏற்றிட்டு சமையல் வந்து செய்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இன்றைக்கி வந்து சமையல் வந்து வெறும் சாதம் மட்டும்தான் வடிக்க போகிறேன். நேற்று வச்ச சாம்பார் எல்லாம் இருக்குது, அதனால இன்றைக்கி வெறும் சாதம் மட்டும்தான். தீபம் ஏற்றிட்டு நல்லா வாசனைக்காக வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணியும் வந்து ஏற்றி வைக்கிறேன். இந்த சாம்பிராணி வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேயே நானே செஞ்சது தான். அதனால இது வந்து கிச்சனில் மட்டும் தனியாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சாமிக்கு போட்ட பூ இருக்குல்லையா, அந்த பூவை வச்சு தான் நான் வந்து செஞ்சுருந்தேன். காஞ்சி போன பூக்கள் வச்சு இந்த சாம்பிராணி வந்து செஞ்சுருந்தேன். அதனால் இதை வந்து கிச்சனுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். பூஜை ரூமில் வந்து பூஜை பொருட்கள் வாங்குகிற கடையில் வந்து பூஜை ரூமில் சாமிக்குன்னு அது வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி சாமியெல்லாம் கும்பிட்டு அப்படியே வந்து லஞ்ச் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி சாமி கும்பிட்டு நம்ம லஞ்ச் செய்யும்போது நம்மளுக்கே ஒரு பாசிட்டிவாக இருக்குது, மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாகவும் இருக்குது. அதனால் எப்பயுமே சாமி கும்பிட்டு இந்த மாதிரி சமையல் செய்கிறது. இப்போ மழை டைம் அப்படிங்கிறதுனால தான் நான் மத்தியானம் சாமி கும்பிட்டு அப்புறமேல சமையல் செய்கிறேன். இதே கொஞ்சம் வெயில் காலம் அப்படின்னு இருந்தால் காலையிலேயே சீக்கிரம் எழுந்திரிச்சு சாமி கும்பிட்டு காலையிலே சமையலில் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ மழை டைம் அப்படிங்கிறதுனால காலையில் எழுந்திரிச்சு குளித்தா உடம்புக்கெல்லாம் கொஞ்சம் சேர் சேராது அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி பண்ணுறதில்ல. சமையல்லாம் முடிச்சுட்டு தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டேன். இன்றைக்கி சமையல் பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ், அப்புறம் இது நேற்று வச்ச சாம்பார் இருக்குது, ரசமும் இதில் இருக்குது, அப்புறம் ஆம்லேட் போட்டு வந்து சாப்பிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா கொலக்கட்டைக்காக வெல்லம் வந்து கரைச்சி எடுக்கிறதுக்காக இங்கே வந்து கொதிக்க வச்சிட்ருக்கேன். வெல்லம் வந்து கரைஞ்சிருச்சு. அது அப்படியே வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெல்லத்து கூட ரெண்டு ஏலக்காயும் தட்டி போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொலக்கட்டை வந்து செய்ய போகிறேன். அதனால் அரிசி மாவு வந்து எடுத்திருக்கேன்.
தேவையான அளவு அரிசி மாவு சேர்த்து இதில் வந்து நம்ம கொஞ்சம் உப்பு சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் வந்து உப்பெல்லாம் சேர்க்க மாட்டேன், அதனால் நான் வந்து சேர்க்கலை. இப்போ வந்து வெல்லம் வந்து கரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்து இது கூட வந்து சேர்த்துக்கிறேன். நான் குழந்தைங்க ஈவினிங் வந்தது ஏதாவது சாப்பிட்றது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறது செஞ்சிட்ருக்கேன். ஒரு மூணு மணி டைம் தான் ஆகுது இப்போ. இந்த மாவு கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து கலந்துக்கிறேன், நல்லா வாசமாக இருக்கும். இதில் வந்து நம்ம தேங்காய் துருவல் இல்லைன்னா தேங்காயை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து அந்த மாதிரி சேர்க்கலை, பல்லில் வந்து நடுவில் கடிப்படும் ஒரு மாதிரியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து சேர்க்கலை, சேர்க்காம வந்து செய்கிறேன். நம்ம எள் கூட விருப்பப்பட்டால் எள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து எதுவுமே சேர்க்கலை. அரிசி மாவில் வெல்லம் மட்டும் கலந்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் வாசனைக்காக சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இது வந்து கொஞ்சம் சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம வந்து பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ இதை வந்து கொஞ்சம் ஆற விட்டு நான் பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து அங்கே வந்து சுடு தண்ணி வந்து அடுப்பில் வந்து ஏற்றி வச்சுக்கிறேன். இன்னும் அது வந்து காயறதுக்குள்ளே நம்ம வந்து இதை வந்து கொழுக்கட்டையை வந்து பிடிச்சி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால நம்ம கையிலே நம்மளுக்கு வேண்டிய அளவு மாவு எடுத்து இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்க வேண்டியதான். எல்லாத்தையும் பிடிச்சிட்டு அப்புறம் பார்க்கலாம். மறந்துட்டேன், சாரி. கொழுக்கட்டை வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி துணி போட்டுக்கணும். இட்லி துணி வந்து தண்ணியில் ஒரு தடவை நனைச்சிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு எல்லா கொழுக்கட்டையும் இந்த மாதிரி பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ இதை வந்து தண்ணி கொதிச்சிருச்சாங்க, அது மேலே தூக்கி வச்சு இதை வந்து ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிட வேண்டியதுதான். இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பார்க்கலாம். கொழுக்கட்டை வேக வச்சிட்ருக்க வேக வைக்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காய்கறிகள்லாம் வாங்கியிருந்தேன், அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இதில் வந்து வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கீரை, அப்புறம் வந்து butter beans, beans normal beans இதெல்லாம் வாங்கியிருந்தேன். பட்டர் பீன்ஸ் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். கொத்தமல்லியும் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இன்னும் கொஞ்சம் வந்து க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்க கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டையும் வெந்துருச்சு. ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷத்துலேயே கொழுக்கட்டை வெந்துடும். அதனால் நான் ஸ்டவ் வந்து அப்போதே ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சம் கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்கு. இது வந்து எனக்கு சாப்பிட்றதுக்காக கிண்ணத்தில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஆறிடுச்சு கொழுக்கட்டை, கிண்ணத்தில் வந்து எடுத்து வச்சுக்கிறேன்.
ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக தான் ஆயிடுச்சு. இதை எடுத்துகிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நானும் ஹாலில் டிவி பார்த்துக்கிட்டே அப்படியே வந்து சாப்பிட்றதுக்கு வந்து வந்துட்டேன். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம Mahi samayal vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.